எல்லாரும் நம்ம இருக்கிற இடத்துல முழங்கால் போட முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோமாக. அவருடைய நாமத்தை சொல்லி துதிங்க. அவர் செய்த நன்மைகளை நினைத்து துதிங்க. அப்பா, இம்மட்டும் எங்களை காத்து நடத்துனீங்களே, இனியும் நீங்க எங்களை காக்க வல்லவராய் இருக்கிறீரே. இந்த 8 மாதங்கள் ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்தீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு பலவீனங்கள் வந்த போதும், சோர்வுகள் வந்த போதும் எங்களை தூக்கி சுமந்தீங்களே, எங்களுக்கு பலன் கொடுத்தீரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை பாடாத நாட்கள் இருக்கக்கூடாது ஆண்டவரே எங்க வாழ்க்கையில. உம்மை துதிக்காத நாட்கள் எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது ஆண்டவரே. எல்லா நாட்களிலும் உம்மை பாடி உம்முடைய நாமத்தை துதிக்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி, பலனுக்காக நன்றி. எங்களை மறக்காதவரே, எங்களை மறவாமல் நினைக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்க தடைகள் எல்லாம் உடைத்து போடுங்க. எங்க பலன ஆண்டவரே, பலவீனங்கள் எல்லாம் உடைத்து போடுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் பலவீனங்களோடு இருக்கிறீர்களோ அந்த பலவீனப்பட்ட இடங்கள்ல கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிட போகிறார். ஏன்னா நாம் அவருடைய பாதத்துல அமர்ந்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருக்காக ஜெபிக்கிறோம். அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் நம்ம பக்கத்துல வந்து அவர் ஆண்டவர் நம்மளோடு இருக்கிற தேவனா இருக்கிறார். ஆண்டவர் கோடா கோடி தூதர்கள் துதிக்கும் போது அவருடைய சிங்காசனத்தை விட்டு இறங்கி வரலங்க. அவருடைய பிள்ளைகளாகி நாம் ஒரு நிமிஷம் கூப்பிட்டா அந்த தேவன் இறங்கி வந்து நம்மளுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கிறவரா இருக்கிறார். அப்பா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. எல்லாரும் சொல்லுங்க, மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லை. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லை. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி எங்களை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி எங்களை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. அப்பா, உமக்கே நன்றி ஆண்டவரே, உமக்கே கோடி கோடி நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே எங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா நீங்க சொன்னீங்க, அப்பா நீங்க உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி வேற எந்த காரியத்தை செய்ய முடியாதுன்னு. அப்பா உங்க சீசர்களுக்கே அதை சொன்னீங்க. உங்களுடைய பிள்ளைகளாகி நாங்க அதை கடைபிடிக்கிறோம் ஆண்டவரே. நாங்க உபவாசித்து ஜெபிக்கிற இந்த நேரத்துல எங்க ஜெபங்களுக்கு நீங்க பதில் கொடுக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. நீங்க எங்களை தேடி வரலைன்னா நாங்க என்றோ இல்லாம போயிருப்போம் ஆண்டவரே. நீங்க எங்களை தேடி வந்து எங்களை காத்து வந்தீரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்க தாயின் கருவில் உருவாகும் முன்னமே நாங்க இப்படிதான் இருக்கணும்னு எங்களை நீங்க முன்குறித்து வைத்திருக்கிறீர் அப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Thank you Father. நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி ஆவியானவரே. எங்க ஆத்துமா எங்க சரீரம் ஆண்டவரே முழுவதுமாய் ஆண்டவரே உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஏப்பா நாங்க திருவிருந்து நேரத்துல ஒப்பு கொடுத்துட்டு மறுபடியும் உலகத்துக்குரிய காரியத்துக்கு நாங்க போக கூடாது ஆண்டவரே. எல்லா நேரத்திலும் எல்லா நாட்களிலும் உம்முடைய சிலுவையை பற்றி கொண்டிருக்கிறவர்களாக, உம்முடைய சிலுவையின் பாப்பா நிழலிலே தங்கி இருக்கிறவர்களாக, உம்முடைய பரிசுத்தத்துல நிலை கொண்டிருக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்க குற்றங்களை மன்னித்தீரே, எங்கள் பாவங்களை மன்னித்தீரே, நன்றி. எங்களை ஆண்டவரே தூக்கி எடுத்தீரே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கிருபை இரக்கங்களால் மணிமூடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமூடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். நம் வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. அப்பா, உங்களுடைய கிருபை இரக்கங்களால எங்களை நீங்க நடத்தி வர்றீங்களே. எங்க வாழ்நாள் எல்லாம் நன்மைகளினால எங்களை திருப்தி ஆக்குகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி. இன்னும் ஒரு விசையாய் இந்த ஸ்டான்ஸா பாடி நம்ம ஆராதனையை நிறைவு செய்வோம். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகின்றார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். நம் வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் திருப்தியாக்குகின்றார். என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. ரீபா லாதா ரலா கரலபல ஷேக தரலபல துரிம ரல கரலபல ஷேக தரலபல கரபல ஹந்தரலபல ஷே பலதெரி கரபல.
சந்தரப ரப லப ஷப ரப லப தரலபா ரீதாலி கந்தரா கந்தர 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 கந்தரி கந்தரி காலுக்கு திரடி பீரி பீரி ப ப ப ப ப ப ப ப ப.
அப்பா, உங்க பிரசன்னம், உங்க Father, thank you Lord, thank you Holy Spirit. பரிசுத்தரே உமக்கு நன்றி. முற்றிலுமா எங்களை அப்பா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். அப்பா, தாழ்மையுள்ளவர்களுக்கு தான் நீங்க கிருபை அளிக்கிறவரா இருக்கிறேன் என்று சொன்னீங்க ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.